அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். செல்லப்பிராணி. அன் அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு قال وعد النبي صلى الله عليه وسلم جبريل فقال إنا لا ندخل بيتا فيه سورة ولا قلب. அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டுக்கு தாம் வருகை தருவதாக வாக்களித்திருந்தார்கள். ஆனால் வரவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அது பற்றி கேட்டபொழுது, உருவப்படமுள்ள வீட்டிலும் நாய்கள் உள்ள வீட்டிலும் வானவர்களாகிய நாங்கள் நுழைவதில்லை என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். நாய்களை செல்லப்பிராணிகளாக வீட்டில் வளர்க்கக்கூடியவர்கள் சிந்திக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை இப்படி சொன்னார்கள், நீங்கள் தண்ணீர் அருந்தும் பாத்திரத்தில் நாய் வாய் வைத்து விட்டால் 7 முறை கழுக வேண்டும் என்றும், மற்றொரு முறை சொன்னார்கள், விவசாய பண்ணையை பாதுகாக்க கால்நடைகளை பாதுகாக்கும் நோக்கம் இல்லாமல் நாய்களை வளர்ப்பீர்களேயானால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கீராத் நன்மை உங்களிலிருந்து குறைக்கப்படும் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே செல்லப்பிராணி என்ற பெயரிலே நாய்களை வளர்ப்பதை மூமீன்களாகிய நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.